அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகம் யாவற்றையும் படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கே எல்லா புகழும். அவன் அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். சலாம் சொல்வது எப்படி இன்று பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு மூமின் 3 நாளைக்கு மேலே பேசாமல் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம வழியே போய் சலாம் சொல்பவர்களே அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொன்னோம்னா நம்மளுக்கு நிறைவான சலாம்லே நம்மளுக்கு முழுமையான நன்மை கிடைத்துவிடும். அஸ்ஸலாம்னு சொன்னோம்னா 10 நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னோம்னா 20 நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொன்னோம்னா நம்மளுக்கு 30 நன்மை கிடைத்துவிடும். இந்த முழுமையான சலாம்லே நம்மளுக்கு நிறைவான நன்மை கிடைத்துவிடும். எந்த ஒரு மூமீனும் தன் சகோதரனை விட்டு அப்பாற்பட்டு முகத்தை திருப்பிக் கொள்ளக்கூடாது. அவங்க சலாம் சொல்லாமல் இருந்தாலும் நம்ம வழியே போய் அவங்க கிட்ட சலாம் சொல்லி பேசுபவர்களே அல்லாஹ்விடத்தில் சிறந்தவங்க. ஒரு வீட்டுக்கு நம்ம போனோம்னா அந்த வீட்டுக்கு சலாம் சொல்லி தான் உள்ளே நம்ம நுழையணும். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகான முறையில் சொல்லி கொடுத்துருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள், திரும்படியும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள். ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா 3 முறை சொல்லுங்கள். பதில் வரலைன்னா நம்ம திரும்படியும் அந்த இடத்தை விட்டு சென்று விடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.